ஸோ அனைவருக்கும் வணக்கம். இது VAAMAN T N P S C பயிற்சி மையம் தேனி. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, மாடல் எக்ஸாம் நம்ம குரூப் ஃபோருக்காக நடத்திட்டுருக்கோம். ஸோ அந்த மாடல் எக்ஸாமோட ஆன்சர் மேக்ஸ் ஆன்சர் கீ வேணும்னு கேட்டிருந்தீங்க, ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ரெண்டு மாடல் எக்ஸாமுக்குரிய ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் மேக்ஸோட ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். இது மூணாவது மாடல் எக்ஸாம், மூணாவது மாடல் எக்ஸாமுக்குரிய ஆன்சர் டிஸ்கஷன். ஓகேவா? ஸோ மூணாவது மாடல் எக்ஸாமுக்குரிய ஆன்சர் டிஸ்கஷன். ஸோ இந்த மேலும் மாடல் எக்ஸாம் இன்னும் எழுதாமல் இருக்கீங்க, எனக்கு மாடல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி பாருங்கள். மேக்ஸையும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு டைமுக்குள்ளே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு குரூப்லேயும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ குரூப்லேயும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்போ இல்லை டெலகிராம் குரூப்போ லிங்க் இருக்குது. நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி குரூப்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ மாடல் எக்ஸாம் மூணாவதுக்குரிய மேக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் இப்போ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முற்பகல் ஏழு மணிக்கு நூறு மணி நேரத்திற்கு பிறகு நேரம் என்னன்னு கேட்குறாங்க. முற்பகல் ஏழு மணி. ஓகே, ஸோ ஏழு மணி அதிலிருந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நூறு மணி நேரம் கழித்து என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணால், ஏழு மணி அப்படின்னா ஏழு மணி முற்பகல் முற்பகல். ஓகே, ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் பிரிச்சுக்கோங்க. ஸோ நாலு இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பிரித்தோம்னா நம்மளுக்கு என்ன வரும், மொத்தம் வந்து நைன்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வரும். ஓகே, நைன்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ்னால் உங்களுக்கு ஏழு முற்பகல் தான். நைன்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் முடியும் போது ஏழு முற்பகல். மீதி நம்மளுக்கு எவ்வளோ வேணும், ஃபோர் ஹவர்ஸ் வேணும். அப்போ அந்த ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். அப்போ ஃபோர் ஹவர்ஸ்னால் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. ஸோ பதினொன்று முற்பகல் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக நீங்கள் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ மீதம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு மட்டும் நீங்கள் டெரைவ் பண்ணி போட்டாவே உங்களுக்கு ஆன்சர் வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கும்போதுட்டு ஒரு நீர் தொட்டியின் கொள்ளளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் எல், இது வந்து எல் கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துட்டாங்க, ஹெச் கொடுத்துட்டாங்க. ஸோ நீர் தொட்டியின் கொள்ளளவு. ஸோ நான் ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு சம் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ நீர் தொட்டி ஃபஸ்ட்டு எல்பிஹெச் கண்டுபிடிச்சிடணும், கன அளவு கண்டுபிடிச்சிடணும். கன அளவு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும், கன அளவு வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் வரும். ஓகே, ஸோ கன அளவு வந்து செவன்ட்டி ஃபைவ். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு மீட்டர் கியூப்ஸ் ஈக்குவல் டு என்னது, ஆயிரம் லிட்டர். ஸோ இதை பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஓகே, எழுபத்தஞ்சாயிரம் லிட்டர்ன்றது தான் உங்களுக்கு ஆன்சர், எழுபத்தி அஞ்சாயிரம். ஸோ இரு எண்களின் விகிதங்கள் முறையே நம்மளுக்கு என்ன கொடுத்துட்டாங்க, த்ரீ is to ஃபைவ்னு கொடுத்துட்டாங்க. அதுலேயும் கூடுதல் கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ three x plus five x equal to உங்களுக்கு என்ன வந்துடும், நூற்றி நாற்பத்தி நாலு. So eight x equal to நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ வெறும் எக்ஸ் மட்டும் எவ்வளோன்னு எடுத்திங்கன்னா பதினெட்டு. ஓகே, ஸோ எக்ஸ் மட்டும் பதினெட்டு. ஸோ அப்போ ஆன்சர் வந்துட்டு உங்களுக்கு என்ன கேட்குறாங்கன்னா பெரிய எண் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ பெரிய எண்ன்றது ஃபைவ் எக்ஸ்ன்றது தான் பெரிய எண். ஸோ அஞ்சு இன்ட்டு பதினெட்டு, ஸோ ஐம்பது தொண்ணூறு, தொண்ணூறுன்றது தான் உங்களுக்கு ஆன்சர்.
ஸோ நூறு அசலு ஓராண்டுக்கு நூறை தனி வட்டியாக கொடுத்தால் அந்த வட்டி வீதம் என்ன கேட்குறாங்க. ஸோ ஆயிரம் அசலுக்குன்னு சொல்லி தனி வட்டி வந்து நூறு. ஸோ அப்போ எஸ்ஐ ஈக்குவல் டு உங்களுக்கு ஃபார்முலா தெரியும், P N R divide by hundred. Okay, so அப்போ எஸ்ஐ வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ? நூறு. நூறு is equal to principal அசல் வந்து ஆயிரம். ஸோ ஓராண்டு வட்டி வீதம் தான் நம்மளுக்கு கேட்குறாங்க, divided by hundred. Okay, so அப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும், இது இதுவும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஆர் ஈக்குவல் டு உங்களுக்கு என்னது? பத்து பர்சன்டேஜ். ஸோ அடுத்து ஒரு ரேஷியோ சம் ஃபோர்த்து ப்ரொபோஷனல் என்னன்னு கேட்பாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸு ஃபோர்த்து ப்ரொபோஷனல். ஸோ அப்போ இது என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி அதை இந்த ரெண்டையும் சாரி இந்த ரெண்டையும் பெருக்கி இது ரெண்டையும் பெருக்கி ரெண்டையும் ஈக்குவல் பண்ணோம்னா ரெண்டும் ஈக்குவலாக இருக்கணும். ஓகே, ஸோ அதுதான் வந்து இதுக்கு ஆன்சர். ஓகே, விளிம்பு எண்களை பெருக்கி நடுநிலை எண்களுக்கு சமப்படுத்த வேண்டும். ஓகே, ஸோ அப்போ விளிம்பு எண்கள்னால் எட்டு எக்ஸ் is equal to இருபத்தி நாலு இன்ட்டு மூணு. ஸோ இதை அடிச்சிங்கன்னா மூணு. ஸோ அப்போ எக்ஸ் is equal to உங்களுக்கு என்ன வரும்? ஒன்பது. எக்ஸ் is equal to ஒன்பது. ஸோ கீழே வந்து இரு எண்களின் தொண்ணூற்றி ஆறு மற்றும் நானூற்றி நாலின் மீப்போவா நாலு எண்ணில் அவ்விரு எண்களின் மீப்போவாவின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு நம்பர். ஓகே, ஸோ அப்போ இது ஃபார்முலா என்னது? இரு எண்களின் பெருக்கல் பலன் எக்ஸ் இன்ட்டு ஒய், இரு எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு எல்சிஎம் இன்ட்டு ஹெச்சிஎஃபோட பெருக்கல் பலனுக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது ஒரு ஃபார்முலா. ஹெச்சிஎஃப்ல இரு எண்களின் பெருக்கல் பலன் equal to L C M into H C F, இதோட பெருக்கல் பலன் வந்து சமம். ஸோ அப்போ ரெண்டு நம்பர்ஸ் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, நைன்டி சிக்ஸு ஃபோர் not ஃபோர்னு சொல்லிட்டு ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க நாலு. நம்மளுக்கு என்ன தேவை? எல்சிஎம் தான் தேவை. ஸோ இதை அடிச்சு போட்டிங்கன்னா எல்சிஎம் கிடச்சிரும். ஸோ எல்சிஎம் ஈக்குவல் டு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறுன்றது தான் எல்சிஎம் உங்களுக்கு. ஸோ இது வந்துட்டு என்ன கேட்குறாங்க உங்களுக்கு? ஹெச்சிஎஃப் தான் கேட்குறாங்க, ஃபேக்டர் தான் கேட்குறாங்க, வகுத்தி தான் கேட்குறாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் பார்க்கும்போது இருபத்தொன்று முப்பத்தஞ்சு நம்பர்ஸு ஹெச்சிஎஃப் பார்க்கணும். ஸோ நம்பர் ஹெச்சிஎஃப் பார்க்கும்போது ஏழு. ஸோ ரெண்டுலேயும் காமனாக இருக்கணும், குறைந்த பவர். ஸோ எக்ஸு இங்கே வந்து ஒய். ஸோ அப்போ ஏழு எக்ஸ் இன்ட்டு ஒய் தான் ஆன்சர். ஸோ அடுத்து சிம்பிளிஃபிகேஷன். ஓகே, சிம்பிளிஃபிகேஷனில் ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணணும், நம்ம பெருக்கல் எங்கே இருக்கோ அதை தான் ஃபஸ்ட்டு முடிக்கணும். ஸோ போடோமாஸ் ரூல் இருக்கு இல்லையா? ஸோ போடோமாஸ் ரூல், இந்த ரூல் படி தான் நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் ஆரம்பிக்கணும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எங்கே பெருக்கல் இருக்கோ அதை மட்டும் பண்ணுங்கள். ஸோ அப்போ ரெண்டு அஞ்சு இன்ட்டு மைனஸ் மூணு பை ஏழு அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து சிம் ஃபஸ்ட்டு சிம்பிளிஃபை பண்ணால் இதை அடித்தோன்னா என்ன ஆயிரும்? மூணு இங்கே ஆறு. அப்போ one by two into one by two plus இதை அடித்தோன்னா இங்கே டூ இங்கே ஏழு. ஸோ ஏழால் அடிக்கலாம். ஸோ அப்போ ஒன் பை ஏழு into one by five. So அப்போ இங்கே பெருக்கினீங்கன்னா இதை பெ இது வந்து பெருக்கலாம். இப்போ பெருக்கும்போது minus six by thirty five minus one by four plus one by thirty five. So அப்போ காமனாக நம்ம என்ன எடுக்கலாம்? இதில் வந்து ஒன் ஃபார்ட்டி முப்பத்தஞ்சு நாளைக்கு காமனாக நம்ம எல்சிஎம் எடுத்தோம்னா ஒன் ஃபார்ட்டி. ஸோ அப்போ one forty is equal to minus twenty four. So இங்கே வந்து நாளையும் நாலால் மேலே கீழே பெருக்கிறேன். Minus twenty four minus thirty five plus four. Okay, so மேலேங்களையும் நாலால் டிவைட் பண்ணுறேன். ஸோ அப்படின்ற போது உங்களுக்கு மைனஸ் பண்ணால் எவ்வளோ வருது? So minus fifty nine plus four divided by one forty. So minus fifty five by one forty. So இதை அடிச்சிங்கன்னா மைனஸ் ஆன்சர் வந்துட்டு minus eleven by twenty eight. Minus eleven by twenty eight தான் ஆன்சர். ஸோ ஒரு நகரத்தில் கல்வியறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை அஞ்சு ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக மாறுகிறது எனில் அதிகரிப்பின் சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ அஞ்சுலேருந்து உங்களுக்கு என்னவா மாறி இருக்கு? எட்டாக மாறி இருக்கு. ஸோ இதோட டிஃப்ரென்ஸ் வந்து மூணு. ஸோ நம்ம எப்பவுமே சதவீதத்தில் ஒரு ஃபார்முலா சொல்லுவோம் இல்லையா? ப்ரீவியஸ் வேல்யூ மைனஸ் முதல் வேல்யூ முதல் மதிப்பு, சாரி இரண்டாம் மதிப்பு மைனஸ் முதல் மதிப்பு டிவைடட் பை முதல் மதிப்பு இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகே, ஸோ அப்போ இரண்டாம் மதிப்பு எட்டு, முதல் மதிப்பு அஞ்சு டிவைடட் பை முதல் மதிப்பு அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ அப்போ மூணு பை அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ இதை அடிச்சிங்கன்னா இருபது. ஸோ அறுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன ஆயிருக்கு? அதிகரிப்பு சதவீதம் நடந்திருக்கு. ஒரு குடும்பத்தில் பத்து உறுப்பினர்களின் சராசரி வயது இருபத்தோரு ஆண்டுகள். ஓகே, ஸோ ஒரு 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 குடும்ப உறுப்பினரின் இறப்பு காரணமாக சராசரி இரண்டு மாதங்கள் குறைக்கப்படுகிறது எனில் இறந்த உறுப்பினர்களின் இது என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ அப்போ கூடுதல் ஃபர்ஸ்ட் வந்து கூடுதல் பார்க்கலாமா? ஸோ கூடுதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்? கூடுதல் பை எண்ணிக்கை ஈக்குவல் டு சராசரி, இதுதான் ஃபார்முலா. ஸோ அப்போ கூடுதல்ன்றது இருபத்தி ஒன்று இன்ட்டு பத்து. ஓகே, ஸோ நம்மளுக்கு வந்து இருபத்தோரு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிறது மாதங்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மாதங்களாக மாற்றுங்க. இருபத்தோரு ஆண்டுகள் அப்படிங்கிறத இருபத்தோரு மாதங்களாக மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும்? டூ ஃபைவ் டூ வந்துட்டு மந்த்து. ஓகே, டூ ஃபைவ் டூன்றது மந்த்து, இருபத்தோரு மாதங்கள். இது வந்து பத்து உறுப்பினர்கள். ஸோ அப்போ கூடுதல் equal to two five two zero into பத்து. ஓகே, ஸோ கூடுதல் ஈக்குவல் டு இன்ட்டு பத்து. ஸோ இப்போ என்ன இருக்குன்னா ஒரு குடும்ப உறுப்பினர் நீக்கிறாங்க. ஸோ அப்போ இருபத்தஞ்சி இருபது மைனஸ் எக்ஸ் ஒரு ஆள் நீக்கிறாங்க. ஸோ அப்போ ஒம்பது பேர் தான் வருவாங்க. அப்போ அவங்களோட மாதங்கள் எவ்வளோ ஆகுதுன்னா ரெண்டு மாதம் குறையுது. ஸோ மொத்தம் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து ரெண்டு மாதம் குறையுது. அப்போ இரநூத்தி ஐம்பது மாதங்கள். ஸோ இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா two five two zero minus X, இதை இங்கே பெருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆயிரும்? ஒம்பதால் பெருக்கும்போது இரநூத்தி இருபத்தி அஞ்சு ஜீரோன்னு வருது. ஓகே, ஸோ அப்போ எக்ஸ் is equal to இரநூத்தி எழுபது month. Okay, X is equal to இரநூத்தி எழுபது மந்த்து. ஸோ இதை நீங்கள் ஆண்டா ஆன்சர் வந்து ஆண்டில் தான் கேட்குறாங்க. ஆண்டா மாற்றும் போது இருபத்தி ரெண்டு இயர்ஸு ஆறு மந்த்துன்னு இருக்கும். ஓகே, ஆறு ஆண் மாதங்கள் இருக்கும். ஆனால் ஆன்சரில் வந்து வெறும் இருபத்தி ரெண்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இது டிஎன்பிஎஸ்சியில் டேரெக்டாக கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ அதனால் இது ஆறு மாதங்கள்ன்றதும் சேர்ந்து தான் உங்களுக்கு வரணும். சிக்ஸ் மந்த்ஸ்ன்றதையும் சேர்ந்து தான் வரணும். இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆறு மாதங்கள்ன்றது சேர்ந்து வரணும். ஸோ இது வந்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களே பி முடிக்கிறார். பி அதே வேலையை ஏ எடுக்கும் நாட்களே பாதி எடுக்கிறார். ஸோ அப்போ ஏ வந்துட்டு ஒன் பை பதினெட்டு, பி வந்துட்டு என்னது ஒன் பை நைன், பாதி வேலையை எடுக்கிறார். ஓகே, பாதி நாட்களை எடுக்கிறார். ஸோ இது ரெண்டையும் நம்ம சேர்த்தோன்னா ஆன்சர் வந்துடும்.
So one by nine equal to எயிட்டீனை காமனாக எடுத்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ. ஸோ அப்போ த்ரீ பை எயிட்டீன். ஸோ அடிச்சிங்கன்னா சிக்ஸு. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலையை எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? ஒரு நாளில் முடிக்கும் வேலையின் அளவு வந்து ஒன் பை சிக்ஸு. வேலையின் அளவு தான் கேட்குறாங்க. ஒரு நாளில் முடிக்கும் எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னு கேட்கல. ஒரு நாளில் முடிக்கும் வேலையின் அளவுனா ஒரு நாளில் நம்மளுக்கு எவ்வளோ முடிப்பாங்க? ஒன் பை சிக்ஸ் முடிப்பாங்க. டோட்டல் வேலையை முடிக்கிறதுனா சிக்ஸ் நாட்கள். ஓகேவா? அப்போ ஒன் பை சிக்ஸ் வந்து ஆன்சர். ஒரு உலோகத்தால் ஆன கனசதுரத்தின் பக்களவு பன்னிரெண்டு, அதனை உருக்கி பதினெட்டு பதினெட்டு பதினாறு சென்டிமீட்டர் நீளமுள்ள கன செவ்வகம் மாற்றப்படுகிறது. அதாவது ஒரு கனம் சதுரம் இருக்குது, அதை அப்படியே என்னவா மாற்றுறாங்க? ஒரு கன செவ்வகமாக மாற்றுறாங்க. ஓகே, ஸோ அப்போ கன அளவு வந்து மாறாது. அப்போ கன அளவு வந்து ஈக்குவல். அப்போ கன சதுரத்தின் கனசதுரத்தின் கன அளவு ஈக்குவல் டு கன செவ்வகத்தின் கன அளவு. ஓகே, ரெண்டு வந்து மாறாது. ஸோ அப்போ இதோட A square equal to L B H, இதுதான் ஃபார்முலா. ஸோ அப்போ ஏ ஸ்கொயர் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பன்னெண்டு ஸ்கொயர். எல் வந்துட்டு பதினெட்டு இன்ட்டு பதினாறு இன்ட்டு ஹச் தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகே, ஸோ அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னிரெண்டு ஈக்குவல் டு பதினெட்டு இன்ட்டு பதினாறு இன்ட்டு ஹச். ஸோ இதை அடிச்சிங்கன்னா ஹச்சோட வேல்யூ கிடச்சிடும். ஸோ ஹச்சோட வேல்யூ வந்துட்டு எவ்வளோ வருது? சிக்ஸு. பின்வருற்று எந்த ஒரு ஜோடி சார்பகா எண்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சார்பகா எண்கள்னு நான் சொல்லியிருக்கேன். சார்பகா எண் கோ பிரைம்ன்றது உங்களுக்கு என்ன வரணும்? ஹெச்சிஎஃப் வந்துட்டு ஒன்றுன்னு இருக்கணும். ஓகே, அதுதான் வந்து சார்பகா எண்கள். ஸோ இதில் வந்து எது ஹெச்சிஎஃப் ஒன்றுன்னு பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து ஹெச்சிஎஃப் எடுத்தோம்னா பதினாறு. ஸோ ரெண்டால் கண்டிப்பாக இது டிவைட் ஆகும். அப்போ இது வராது, ஏன்னா ஹெச்சிஎஃப் நமக்கு ஒன்று தான் இருக்கணும். ஸோ இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு இருக்குது. இது ரெண்டையும் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு கண்டிப்பாக வரும். இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி மூணால் டிவைட் டிவைட் ஆகும். ஸோ இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டால் தான் நம்மளுக்கு என்ன ஆகும்? பதினெட்டு இருபத்தஞ்சு ஹெச்சிஎஃப் வந்து ஒன்று கிடைக்கும். ஸோ அப்போ அந்த நம்பர் தான் நம்மளுக்கு கோ பிரைம் சார்பகா எண்கள்னு சொல்லக்கூடியது. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து ஒரு தேயிலை விலை, ஒரு தேயிலையின் விலை இருபது பர்சன்டேஜ் அதிகரிக்கும் போது தேயிலை பயன்பாட்டின் செலவு மாறாமல். ஸோ இந்த மாதிரி ஒரு சதவீத சம்மில் நான் சொல்லியிருக்கேன் கிளாஸ் எடுக்கும் போதேவும், ஒரே ஒரு வேல்யூ மட்டும் கொடுத்துட்டாங்க சதவீத சம்மில் ஒரே ஒரு வேல்யூ சதவீதத்தில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும்? Hundred into R divided by hundred plus or minus R. Okay, so இந்த ஃபார்முலா யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். அதாவது சதவீத சம்மில் ஒரே ஒரு வேல்யூ இருக்கணும், அதுவும் சதவீதத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆன்சர் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, ஸோ வேறு எதையும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஆனால் இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் கொடுத்துருக்கேன் இல்லையா? ஸோ இங்கே வந்து அதிகரிக்குது குறையுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அதிகரிக்குன்னா ப்ளஸ் போடணும், குறைவுனா மைனஸ் போடணும். அப்போ இங்கே வந்து அதிகரிக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நான் ப்ளஸ் போடுறேன். Okay, hundred into R twenty, hundred plus twenty. Okay, so hundred into இருபது டிவைடட் பை நூற்றி இருபது. ஸோ இதை அடிச்சிங்கன்னா சிக்ஸு. ஓகே, ஸோ இதை அடிச்சிங்கன்னா ஃபிஃப்டி பை ஐம்பது, இதை அடிச்சிங்கன்னா மூணு. ஸோ ஐம்பது பை மூணு. ஓகே, ஸோ ஐம்பது பை மூணுனா சுருக்கலைன்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? பதினாறு ரெண்டு பை மூணு கிடைக்கும்.
ஸோ அடுத்து விடுபட்ட எண்ணை காண்க. ஓகே, ஸோ இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா இந்த நாலையும் ஏழையும் பெருக்கியிருக்காங்க. பெருக்குனா எவ்வளோ வரும்? Four into seven equal to இருபத்தி எட்டு. இந்த ஒன்றை வந்து மைனஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மைனஸ் ஒன்று வந்து இருபத்தி ஏழு. ஸோ இருபத்தி ஏழு. ஸோ அந்த வேல்யூ தான் நம்மளுக்கு எங்கே வந்திருக்கு? கீழே வந்து இருபத்தி ஏழுன்னு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி தான் ஃபைவ் இன்ட்டு எட்டு நாற்பது மைனஸ் ரெண்டு முப்பத்தி எட்டு. ஸோ அதே மாதிரி ஆறு இன்ட்டு ஒம்பது ஐம்பத்தி நாலு மைனஸ் மூணு ஐம்பத்தி ஒன்று. ஆன்சர் வந்து ஐம்பத்தி ஒன்று. அடுத்து நூற்றி எண்பது சுற்றளவு கொண்ட சமபக்க முக்கோணத்தின் பரப்பு காண்க. ஸோ சுற்றளவு சமபக்க முக்கோணத்தோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றளவு ஃபார்முலா என்னது? சுற்றளவு வந்து த்ரீ ஏ. ஓகே, ஸோ அப்போ த்ரீ ஏ சிக்வல் டு நூற்றி எண்பது, ஏ சிக்வல் டு அறுபது. ஓகே, ஸோ நம்மளுக்கு தேவை பரப்பு, சமபக்க முக்கோணத்தின் பரப்பு. So root three by four into A square. Okay, so அப்போ root three by four into அறுபது இன்ட்டு அறுபது. ஸோ இதை அடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? பதினஞ்சு எட்டு எட்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஸோ கேன்சல் பண்ணி பாருங்கள். ரூட் த்ரீயோட வேல்யூ நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். Root three equal to one seven three two. இந்த வேல்யூவால் பெருக்கணும். கடைசியாக வர்ற ஆன்சர் வந்து ரூட் த்ரீயால் பெருக்கணும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து ஒன்று ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கான வட்டி வீதங்கள் முறையே வட்டி தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. ஸோ நம்மளுக்கு என்ன கேட்குறாங்க? கிடைக்கும் கூட்டு வட்டி என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ பதினஞ்சாயிரம் இன்ட்டு முதல் வருடம் வந்து நூற்றி பதினஞ்சு பை ஹண்ட்ரட், ரெண்டாவது வருடம் நூற்றி இருபது பை ஹண்ட்ரட், மூணாவது வருடம் வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு பை ஹண்ட்ரட். ஸோ இதை சிம்ப்ளிஃபை பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ ஆன்சர் வந்து உங்களுக்கு என்ன கேட்குறாங்க? வட்டி மட்டும் தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்து மொத்த அமௌண்ட் வரும் இதில். ஓகே, ஸோ வட்டி மட்டும் வேணும் அப்படின்னா மைனஸ் பண்ணிங்கன்னா வட்டி மட்டும் கிடச்சிடும். ஸோ வட்டி வந்துட்டு ஆயிரத்தி பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு கிடைக்கும். ஓகே, ஸோ பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. ஸோ இதோட அமௌண்ட் வந்து எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு கிடைக்கும். So amount minus principal, principal வந்து பதினஞ்சாயிரம். இதை மைனஸ் பண்ணிங்கன்னா பத்தாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு வந்து ஆன்சர் உங்களுக்கு. அசல் ஆறாயிரத்துக்கு ஐந்து ஆண்டுகளில் நாலு சதவீத வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டியும் அசல் எட்டாயிரத்துக்கு மூணு பர்சன்டேஜ் கிடைக்கும் தனி வட்டிக்கும் சமமாக இருக்குமெனில் வட்டி வீதம் காண்க என்னன்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா தனி வட்டி வந்து சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ எஸ்ஐ ஒன்றுக்கும் equal to S I two. Okay, so இது ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நீங்கள் ஃபார்முலாவாக அப்படியே டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு ஆன்சர் வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஸோ இப்போ நீங்கள் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கான ஃபார்முலா என்னது? ஸோ ஃபஸ்ட்டு இந்த வேல்யூ, அடுத்து இது, அதான் எஸ்ஐ ஒன்று எஸ்ஐ டூன்னு வச்சுருக்கேன். ஸோ அப்போ பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட், இங்கேயும் P N R divided by hundred. So இதில் வந்து ஆறாயிரம் இன்ட்டு அஞ்சு இன்ட்டு நாலு percentage divided by hundred. So இங்கே வந்துட்டு எட்டாயிரம் இன்ட்டு மூணு, இதில் ஆறு தான் கேட்குறாங்க. So divided by hundred. So அப்போ இந்த நூறு இந்த நூறு அடிச்சிடலாம். ஸோ இந்த ஆறாயிரத்தில் மூணு ஜீரோ அடிச்சிடலாம், எட்டாயிரத்தில் மூணு ஜீரோ அடிச்சிடலாம். ஸோ இங்கே இருக்க மூணால் இங்கே அடிச்சேன்னா ரெண்டு, ஸோ நாலால் அடிச்சேன்னா ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு இந்த ரெண்டும் அடிச்சிடலாம். ஸோ ரிமைனிங் நம்மளுக்கு என்ன இருக்குது? ஆர் ஈக்குவல் டு அஞ்சு பர்சன்டேஜ். சீலா என்பவர் குறிப்பிட்ட அசலுக்கு நாலு நாலு ஆண்டுகளுக்கு நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வட்டி வீதம் தனி வட்டியாக இருபத்தொரு செலுத்துகிற எனில் அசலை காண்க. ஸோ தனி வட்டி வந்து எவ்வளோ செலுத்துக்காரு? இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி இரநூத்தி எண்பது. ஓகே, ஸோ வந்து பி தெரியாது, நாலு ஆண்டுகள். இது வந்துட்டு இது வந்து முழு நம்பராக மாற்றிக்கோங்க. முழு நம்பராக மாற்றிங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பை ஹண்ட்ரட், அந்த நைன்ட்டி ஃபைவ் பை டென்னு, அந்த டென்னை கீழே கொண்டு வந்துடுறேன், ஹண்ட்ரட் இருக்குது. ஓகே, ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சும். ஸோ ஆன்சர் வந்துட்டு ஐம்பத்தி ஆறாயிரம். ஸோ ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பும், okay, so D six, okay, ஆறாவது உறுப்போட ஆறு மடங்கும் ஏழாவது உறுப்போட ஏழு மடங்கும், ஓகே, ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. இனி அத்தோட பதினா பதிமூணாவது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ இதில் என் சீக்குவல் நம்மளுக்கு தெரியும் என்னது? ஆறு. ஓகே, ஸோ இதில் என் சீக்குவல் டு என்னது? ஏழு. ஸோ அப்படியே டிஎன் ஃபார்முலா என்னது? A plus D N formula A plus N minus one into D. Okay, so இதான் வந்து டிஎன் ஃபார்முலா. இதை அப்படியே உள்ளே நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். So A plus N minus ஒன்று பதிலாக நான் என்ன போகிறேன்? ஆறு, ஆறு மைனஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு டி. ஸோ அதே மாதிரி ஏழு, இங்கே வந்து ஏ ப்ளஸ் ஏழு, ஏழு மைனஸ் ஒன்று ஆறு, ஆறு டி. ஸோ அப்போ ஆறை உள்ளே பெருக்கும்போது ஆறு ஏ ப்ளஸ் முப்பது டி சீக்குவல் டு ஏழு ஏ ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு டி. ஓகே, ஸோ இப்போ இதெல்லாம் ஒரு பக்கமாக கொண்டு வரேன். ஸோ அப்போ ஒரு பக்கமாக கொண்டு வரும்போது ஏழு ஏ ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு டி மைனஸ் ஆறு ஏ மைனஸ் முப்பது டி சீக்குவல் டு ஜீரோன்னு ஆகுது. ஸோ ஏழு ஏழுலேருந்து ஆறு ஏ போச்சுன்னா ஏ ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டுலேருந்து இது போச்சுன்னா பன்னிரெண்டு D equal to zero. Okay, so நம்மளுக்கு என்ன கொஸ்டினில் கேட்குறாங்க? டி தேர்ட்டின் கேட்குறாங்க. டி தேர்ட்டின்னா என் சீக்குவல் டு நம்மளுக்கு என்னது? பதிமூணு. Okay, so n equal to பதிமூணு. ஸோ அப்போ இதை அப்படியே அந்த ஃபார்முலாவில் டிஎன் ஃபார்முலாவில் இந்த டிஎன் ஃபார்முலாவில் போட்டோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? ஏ ப்ளஸ் என்னுக்கு வந்து பதிமூணு போட்டோம்னா பதிமூணு மைனஸ் ஒன்று பன்னிரெண்டு டி. ஓகே, ஸோ அப்போ பன்னிரெண்டு இந்த இதுதான் நமக்கு தேவையான வேல்யூ. ஓகே, நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வேல்யூ. ஸோ அப்போ இந்த வேல்யூ தான் இங்கே கண்டுபிடிச்சிருக்கோமா? ஸோ அப்போ அதோட மதிப்பு நம்மளுக்கு என்ன வருது? ஜீரோ. ஓகே, ஸோ ஆன்சர் வந்து ஜீரோ.
ஸோ இது வந்துட்டு இடைப்பட்ட இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நான் எப்பயும் போல தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்க்க சொல்லுவேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே ஆன்சர் வந்து மேக்ஸிமம் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இது வந்து என்னது, one one square. Okay, so ஒன்று வந்துட்டு இங்கே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அடுத்ததுக்கு வந்துட்டு தெரியல. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கு நீங்கள் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஓகே, ஸோ டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது இதுக்கு எவ்வளோ வருது, இதுக்கு எவ்வளோ வருதுன்னு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னாவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு இதுக்கு அடுத்து இடையில வந்துட்டு உங்களுக்கு என்னன்னா நாலு டிஃப்ரென்ஸ் ஆகுது, நைன்ட்டி சிக்ஸ் வரும். ஸோ அடுத்து வந்துட்டு நைன்ட்டி சிக்ஸும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது, நைன் டிஃப்ரென்ஸ். இது வந்து ஒன்று ஸ்கொயர், இது ரெண்டு ஸ்கொயர், இது மூணு ஸ்கொயர், அடுத்து வந்துட்டு நாலு ஸ்கொயர் பதினாறு டிஃப்ரென்ஸ் வரும். அதுக்கடுத்து இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் இருபத்தஞ்சு டிஃப்ரென்ஸ் வரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் வந்து டிஃப்ரென்ஸை மைனஸ் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஓகே, ஸோ அதனால நைன்ட்டி சிக்ஸுன்றது தான் இதில் ஆன்சர். ஓகே, நைன்ட்டி சிக்ஸுன்றது ஆன்சர். இதுலேயும் டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். தவறான எண் என்ன இருக்குதுன்னு கேட்குறாங்க. ஸோ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ். ஸோ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா twelve point two five. Okay, so இப்போ இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் கிடைக்குது. இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ். இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ். ஓகே, ஸோ அவ்வளோ இதுதான் இது இது கண்டுபிடிச்சாச்சு இல்லையா? ஸோ நம்மளுக்கு one point two five add பண்ணுறாங்க, இன்ட்டு டூ போகிறாங்க, இன்ட்டு டூ போகிறாங்க, இன்ட்டு டூ போகிறாங்க. ஸோ அடுத்த டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு பத்து வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இடத்துல தான் தவறு நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்மளுக்கு எவ்வளோ வரணும், இருபத்தி எட்டு புள்ளி சம்திங் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஆன்சர் இருபத்தெட்டு புள்ளி ஏழு அஞ்சு வரணும். ஓகே, ஸோ அப்போ இது இதுதான் வந்து தவறானது. ஓகே, ஸோ இருபத்தி ஒம்பது புள்ளி எழுபத்தஞ்சு தான் தவறானது. ஸோ இது வந்து என்ன சொல்கிறாங்க, ஆங்கில எழுத்துக்களை மாற்றுறாங்க. ஓகே, ஸோ ஆங்கில எழுத்துக்களை ஃபஸ்ட்டு வந்துட்டு ஏபிசிடிஏ என்ன மாற்றுறாங்கன்னா, இப்போ ஏபிசிடிஇஎஃப் இது இருக்கு இல்லையா, ஜிஹெச், இதப்புறம் என்ன மாற்றுறாங்கன்னா ஏக்கு வந்து டி, அடுத்து பிக்கு வந்து இ, அதாவது டிஇஎஃப் ஜிஹெச்ஐஜே கே அப்படின்னு சொல்லி அந்த ஏ பதிலாக ஆரம்பிக்கிறது பதிலாக டி பதிலாக ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து இந்த வார்த்தைக்கு என்ன மீனிங் வரும்னு கேட்குறாங்க. ஸோ அதை நீங்கள் இந்த ஏபிசிடியை எழுதி மேட்ச் பண்ணி பார்த்தா தெரியும். ஸோ உங்களுக்கு வர்றது வந்து ஹெச்இஎல்எல்ஓன்னு வரும். ஓகே, ஹெச்இஎல்எல்ஓ. ஸோ வரிசையாக இசட் வரைக்கும் எழுதணும். எழுதி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சும். ஸோ நார்மலாக இந்த மாதிரி இது கொடுத்தாங்கன்னா நீங்கள் கண்டுபிடிக்கிறது வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு இது கொடுத்துருங்க. எங்கெல்லாம் பாயிண்ட் இருக்கோ அதுக்கெல்லாம் வந்து பேர் நேம் கொடுத்துட்டு, ஸோ இந்த மாதிரி நேம் கொடுத்துட்டு இதை வந்து ஒவ்வொரு ட்ரையாங்கிளாக நீங்கள் வந்து இது பண்ணணும். இப்போ ஏபிஜே, அதுக்கடுத்து வந்து ஏஇஹெச்ஜே, அது இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரையாங்கிளாக நீங்கள் எடுத்து எழுதணும். எழுதிக்கிட்டே வந்தாங்கன்னா ஒன்று ரெண்டு மூணுன்னு போட்டிங்கன்னா எழுதிக்கிட்டே வாங்க. அதில் வரும் உங்களுக்கு கரெக்டாக பத்து ட்ரையாங்கிள் வந்து இதில் இருக்கிற மாதிரி வரும். ஓகேவா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பத்து.
ஸோ இதில் வந்து ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுக்கு ஒரு வேலையை ஏபிசி ஆகியோர் நியமிக்கப்படுகிறார்கள். ஏயும் பியும் சேர்ந்து பத்தொம்போது புள்ளி இருபத்தி மூணு வேலை பகுதியை முடிச்சுறாங்க. பியும் சியும் சேர்ந்து எட்டில் இருபத்தி மூணில் எட்டு பகுதியை முடிச்சுறாங்க. ஏ பெறும் தொகை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ நார்மலாக வந்துட்டு என்ன செய்கிறாங்க, மூணு பேரும் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஸோ பி ப்ளஸ் சி எவ்வளோ வேலை செஞ்சுருக்காங்க, எட்டு பை இருபத்தி இருபத்தி மூணில் எட்டு மடங்கு வேலையை செஞ்சுட்டாங்க. ஸோ ரிமைனிங் நம்மளுக்கு என்ன இருக்கும், ரிமைனிங் ஒர்க்குனா one by eight twenty three. Okay, so அந்த வேலையை யார் முடிச்சிருப்பாங்க, ரிமைனிங் வேலை செய்யக்கூடியது யாருன்னா ஃபிஃப்டீன் பை டுவெண்ட்டி த்ரீ வந்து யார், ஏவோட ஏ செஞ்ச வேலை. ஓகே, ஸோ அப்போ A is to B plus C. Okay, so இங்கே வந்துட்டு fifteen by twenty three, eight by twenty three. So அப்போ இதை காமனாக எடுத்திங்கன்னா fifteen is to eight. Okay, so அப்போ ஏக்கு வந்து ஃபிஃப்டீன். ஸோ மொத்தம் வந்து ஐநூற்றி இருபத்தி ஒம்பது இன்ட்டு பதினஞ்சு டிவைட் பை இருபத்தி மூணு. மொத்த தொகையில் பதினஞ்சு பகுதி யாருக்கு, ஏக்கு சேரக்கூடியது. ஸோ இப்போ அதை அடித்து போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் எவ்வளோ வருது, ஸோ முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ ஆன்சர் வந்து முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ இதுதான் வந்து ஃபோர்த்து டெஸ்ட்டு, சாரி தேர்ட் டெஸ்ட்டுக்குரிய தேர்ட் மாடல் எக்ஸாமுக்குரிய ஃபுல் மேக்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரியலை, இதில் ஏதாவது டவுட் இருக்குது, திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இந்த டெஸ்ட்லாம் நான் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கீழே லிங்க் இருக்குது. ஸோ லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிவிட்டு எக்ஸாம் எழுதிக்கலாம். ஸோ ஃபர்தராக உங்களுக்கு மாடல் எக்ஸாம்ஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் ப்ளஸ் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதில் மாடல் எக்ஸாம் கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் அப்லோட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.